ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இது சூப்பர் சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியான ஒரு ரவா சாக்லேட் கேக் செய்யலாமா? ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். வறுத்ததாக இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, நல்லா வந்து நல்லா கொதிக்கிற பால் அது வந்து ஒரு ஒரு கப்பு எடுத்தாச்சு. இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப்பு. அதோட ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸையும் சேர்த்துக்கிட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது முழுமையாக இது அப்சர்வ் ஆகிறதுக்கு இப்போ என்ன செய்யலாம்னா, மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சிட்ட பின்னாடி நல்லா ஆறிடும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் வந்து இந்த ரவை மிக்சரை கலந்துக்கலாம், போட்டுக்கலாம். அதோட ஆஃப் கப் சுகர் சேர்த்துக்கிட்டேன். இது நூறு கிராம் சுகர் சேர்த்துட்டு இது வந்து ஆயில் வந்து ஒரு கால் கப்பு ஆயில், அதோட வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், அதோட நாலு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்தாச்சு. அரை கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு டேபிள் சாரி ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு கால் டீஸ்பூன் சால்ட், இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் போட்டுட்டு ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பேட்டரோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இது மாதிரி பேப்பர் கப்ஸ் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டிக்கு நம்ம வீட்டில் கிண்ணங்கள் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி பேப்பர் கப்பில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு இப்போ வந்து இதை க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன். அதோட ஹாஃப் போர்ஷன் மட்டும் ஊற்றிக்கிட்டேன். எனக்கு இந்த பேட்டருக்கு வந்து எட்டு கப் கேக் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அதோட நான் பாதாமை வந்து குட்டி குட்டியாக நறுக்கிக்கிட்டேன். குட்டி குட்டியாக நறுக்கிட்டு மேலே வந்து இது மாதிரி போட்டுக்கிட்டேன். டூட்டி ஃப்ரூட்டி அவங்கவுங்க இஷ்டம் தான். டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இட்லி தட்டில் இதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டேன். அதோட ஒரு பேன் வச்சுட்டு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு கரெக்டாக முப்பது நிமிஷத்துக்கு எனக்கு இந்த கேக் வந்து பேக் ஆச்சு. மூடி போட்டு ஒரு முப்பது நிமிஷம் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும். அதோட அதை வந்து மூடியை திறந்துட்டு இது மாதிரி ஒரு டூத்பிக் இருந்துச்சுன்னா டூத்பிக் வச்சுட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ சாஃப்டான கேக் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறிட்ட பின்னாடி அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸாக ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.